ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் தினமணி கதிரில் நடிகவேள் எம் ஆர் ராதாவை பேட்டி கண்டு அமரர் விந்தனால் தொடராக எழுதப்பட்ட இந்நூல் தற்போது ஒலி வடிவில் உங்களுக்காக.
அத்தியாயம் பதினேழு. ஜி டி நாயுடுவை சந்தித்தேன். வாழ்க்கையில எத்தனையோ மேடு பள்ளங்கள்ல ஏறி இருக்கிறேனா, இறங்கியவன் நான். பெரியார் போட்ட பூட்டு என்னை என்ன செய்யும்? அதையும் எப்படியோ சமாளிச்சேன். அடுத்தா போல குமாரபாளையத்துல எங்க நாடகம் நடந்துகிட்டு இருக்குது, கூட்டமாவது கூட்டம், சொல்ல முடியாத கூட்டம். ஒரு நாளை போல கொட்டகை நிரம்பி வழிஞ்சு கிடந்தது. புதிய நாடகமா? இல்ல, பழைய நாடகம்தான். அதே இழந்த காதல் தான். ஆனா ஒண்ணு. என்ன? நான் பேசுற நாடக வசனங்கள் அப்பப்போ மாறிக்கிட்டு இருக்கும். அந்த வசனங்கள்ல அப்டேட் அரசியல் விமர்சன விமர்சனங்கள் இருக்கும். கரண்ட் பாலிசிக்ஸ் பாலிடிக்ஸை வச்சுக்கிட்டு என் கருத்துக்களை நான் துணிஞ்சு சொல்வேன். அந்த காலத்து ஜனங்களுக்கு அது ரொம்ப பிடித்திருந்தது போல் இருக்கிறது. அந்த காலத்து ஜனங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த காலத்து ஜனங்களுக்கும் அது பிடிக்கும். கலை கலைக்காகவேன்னு சில பேர் கரடி விடுவானுங்க. அதை நீங்க நம்பாதீங்க. அப்படி இருந்தா அது எப்பவோ செத்து போயிருக்கும். கலை வாழ்க்கைக்காக தான். வாழ்க்கையும் கலையும் சேரும் போதுதான் அதுக்கு உயிரே வருது. என் வெற்றிக்கு அதுவே காரணம். சரி, அப்புறம் ஒரு நாள் எக்கச்சக்கமான கூட்டம். தெர மறைவில் நான் மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தேன். தேட்டர் மேனேஜர் இறைக்க இறைக்க ஓடி வந்து, பெரியார் வந்திருக்கார், அண்ணாதுரை வந்திருக்கார், சம்பத் வந்திருக்காருன்னு மூச்சு விடாம சொல்லிக்கிட்டே போனார். எதுக்குன்னு கேட்டேன். உங்க நாடகத்தை பார்க்கணும்னார். பார்த்துக்கிட்டுமே என்ன, ஒரு சீட்டு கூட காலியா இல்ல, எப்படி அவர்களை உட்கார வைக்கிறதுன்னார். அவர்களுக்கு இஷ்டம் இருந்தா தரையில உட்காந்து பார்க்கட்டும், இல்லைன்னா போகட்டும்னு. மேனேஜர் என்ன மேலையும் கீழையுமா பார்த்தாரு. ரொம்ப பெரியவங்க அவங்கன்னார். இருக்கலாம், என்னை விட பெரியவங்களா வேற யாரையும் நான் நினைச்சு கூட பாக்கறது இல்லைன்னு. அதுக்கு மேல அவர் அங்க நிக்கல, போயிட்டார். பாவம், அவருக்கு ஒரே ஏமாற்றமா இருந்திருக்கும். அதுக்காக நாங்களும் கவலைப்படலை, வந்தவங்களும் கவலைப்பட்டதா தெரியல. அவர் சொன்ன மூணு பேரும் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு தர டிக்கெட்லயே உட்காந்து கடைசி வரை என் நாடகத்தை பார்த்தாங்க. அதோட நிக்கல, என் அழைப்பை எதிர்பாராமலே இன்டர்வெல்ல மேடைக்கு வந்து என்னையும் என் நாடகத்தையும் பாராட்டி பேசினாங்க. நான் நினைக்கிறேன், ஒரு கட்சியை வளர்க்கணும்னா அதுக்கு கலைஞர்களுடைய ஒத்துழைப்பும் தேவைங்கிற விஷயத்துல அன்னைக்குதான் அண்ணாதுரை மனசுல உதயமாகி இருக்கணும்னு. அது மட்டும் இல்லை, தீக்க மாநாடு நூறு நூறு நடத்துறதுக்கும் சரி, mrradha நாடகம் ஒன்று நடக்கிறதும் சரின்னு அவர் சொன்னது கூட அன்னைக்கு தான். அதுக்கு மேலதான் அவரே நாடகம் எழுதவும் நடிக்கவும் இன்னும் சிலரை அந்த வழியில திருப்பி விடவும் அவர் வேலை செஞ்சாரு. அதாலதான் சந்தர்ப்பம் வாய்க்கும் போது பெரியாரை எதிர்த்து நின்று வெற்றி பெறவும் அவரால் முடிஞ்சது. மற்றவர்களால முடியலையான முடியலையே, அவரை எதிர்த்தவங்க அத்தனை பேரும் இருந்த இடமே தெரியாம இல்ல போயிட்டாங்க.
யார் போனாலும் வந்தாலும் பெரியார் இன்னும் நிக்கிற இடத்திலேயே தான் நின்று கொண்டு இருக்கிறார். அது தெரிந்துதான் அண்ணாதுரை அவரை விட்டு பிரிஞ்சு தனி கட்சி ஆரம்பிச்சு இப்போ கூட தலைவர் பதவியை அவருக்கே விட்டு வச்சிருந்தார். இப்போது அது கூட சரியான ஆளை தேடித்தான் போயிருக்கு. அந்த விஷயத்துல பெரியாருக்கு கூட சந்தோஷமா இருக்கும்னு நான் தான் நினைக்கிறேன். அது இருக்கட்டும், குமாரபாளையத்திலிருந்து நீங்கள் எங்கே போனீர்கள்? கோயமுத்தூருக்கு. அங்கிருந்து பஸ் ஸ்டாப் கிட்ட கருப்பண்ண பிள்ளைன்னு ஒருத்தர் ஒரு தேட்டர் நடத்திக்கிட்டே இருந்தார். அந்த தேட்டர் இருந்த இடம் ஜிடி நாயுடுவின் இடம்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. முதல் தடவையா இங்கே ஜிடி நாயுடுவின் தலைமையில நாடகத்தை ஆரம்பிச்சு வச்சா என்னன்னு நினைச்சேன். நினைச்சதோட நிக்கல, அவர் வீட்டுக்கு போய் அவரை அழைக்கவும் அழைச்சேன். நாயுடு எதிலும் கொஞ்சம் கண்டிப்பான பேர் வழின்னு எனக்கு முன்னமே தெரியும். இருந்தாலும் நாடகத்துக்கு தலைமை தாங்க அவர் ஒப்புக்கு வரேன்னு நான் நினைச்சேன். வாரேன்னு வாரேன்னு நான் நினைச்சேன். நினைச்சபடி நடக்கல. நாடகத்துக்காவது நான் தலைமை தாங்க வருவதாவது போயா போன்னு சொல்லி அவர் என்னை விரட்டி விட்டார். இப்படியே ஒரு பெரிய மனுஷனான்னு நினைச்சுக்கிட்டு நான் வெளியே வந்தேன். நான் வந்த டாக்ஸி அந்த இடத்த விட்டு சீக்கிரம் கிளம்பாம கொஞ்சம் ட்ரபிள் கொடுத்தது. டிரைவர் இறங்கி அதை ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ எங்களுக்கு எதிர்த்தா போல ஒரு பெரிய கார் வந்து நின்னுது. அதுல இருந்து ஏழு எட்டு பேர் இறங்கி என்னை பார்த்துக்கிட்டே நாயுடு வீட்டுக்குள்ள போனாங்க. போனவங்க சும்மா இல்லாம, ராதே எங்கே வந்துட்டு போறார், இங்கேயா வந்துட்டு போறாருன்னு கேட்டாங்க. ஆமா, இங்கதான் வந்துட்டு போறான். அவன் நாடகத்துக்கு நான் தலைமை தாங்கணுமா, முடியாது போன்னு சொல்லி அனுப்பிட்டேன்னு அவர் அலட்சியமா சொன்னார். ஐயோ, அப்படி சொல்லி இருக்க கூடாதே, அவர் நாடகத்தை நீங்க அவசியம் பார்க்கணுமேன்னு அவங்க சொன்னாங்க. அதுக்குள்ள டாக்ஸி சரியாகி விட்டது. நான் அந்த இடத்த விட்டு போயிட்டேன். அதுக்கு மேல அவங்க என்ன பேசினாங்களோ என்ன முடிவுக்கு வந்தாங்களோ அது எனக்கு தெரியாது. அன்றைக்கு சாயந்தரம் நாயுடு தாமாகவே நாடகத்துக்கு வந்து விட்டாரா? ஆமா, வந்தவர் தனியாவும் வரல, நாலஞ்சு பேரோட சேர்ந்து வந்துட்டார். அப்படிதான் வந்தாரே, கொஞ்சம் முந்தியாவது வந்தாரா? அதுவும் இல்லை, ஹவுஸ்ஃபுல் ஆனப்புறம் வந்தார். நான் என்ன செய்வேன், வந்து சொன்னவங்க கிட்ட மியூசிக் பார்ட்டி உட்கார்ற இடத்துல நாலஞ்சு நாற்காலிய அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு உட்கார வையுங்கன்னு அப்படியே போட்டாங்க. அவங்களும் அங்க உட்காந்து கடைசி வரையில இருந்து நாடகத்தை பார்த்தாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். நாயுடு எப்பவும் எந்த இடத்துலயும் எதறி எதையும் இத்தனை மணி நேரம் சேர்ந்தா போல உட்கார்ந்து பார்க்க மாட்டாரே, அப்படிப்பட்டவர் இந்த நாடகத்தை மட்டும் எப்படி இவ்வளவு நேரம் உட்கார்ந்து பார்த்தார்னு அங்கங்கே கூடி நின்று பேசிக்கினாங்க. ஏன் பேச மாட்டார்கள்? மனிதரிலும் மனிதர், அதிசய மனிதர் என்று பெயர் எடுத்தவராயிற்றே அவர். அந்த அதிசய மனிதர் என் நாடகத்தை முழுக்க முழுக்க உட்கார்ந்து பார்த்தது அப்புறம் என்ன நினைச்சாரோ என்னவோ, ஒரு நாள் என்னை தன் வீட்டுக்கு கூப்பிட்டு அனுப்பினார். போனேன். தான் நடத்தும் தொழில் பள்ளி மாணவர்களுக்காக நான் ஒரு நாடகம் நடத்தி தரணும்னார். அதற்கு என்ன, நடத்தினா போச்சுன்னு. அந்த நாடகம் அவருடைய தொழில் பள்ளி அரங்கில் சர் சி வி ராமன் தலைமையில நடந்தது. மக்களின் அஞ்ஞானத்தை போக்க விஞ்ஞானம் மட்டுமே போதாது, இந்த மாதிரி நாடகங்களும் தேவைன்னார் ராமன்.
நாயுடுவோ நாட்டு நிலையை அப்படியே படம் பிடித்து காட்டும் இந்த நாடக கலைஞருக்கு காலத்து நிலையை உள்ளது உள்ளபடியே காட்டும் கை கடிகாரம் ஒன்றையும் பரிசாக அளிக்கிறேன்னு சொல்லி ரூபா ரெண்டாயிரத்தோடு காஸ்ட்லி வாட்ச் ஒன்றையும் எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். மாணவர்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. ஆளுக்கு ஒரு ஆட்டோகிராஃப் நோட்டை நீட்டி என்னை திக்குமுக்காட வச்சுட்டாங்க. அத்தனையிலும் கை வலிக்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு ஒரு வழியா வெளியே வந்தேன். அதற்கு பின் ஜி டி நாயுடு அவர்கள் எனக்கும் என் தொழிலுக்கும் செய்த உதவிகள் நன்மைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. உண்மையில ரொம்ப ரொம்ப அருமையான காலம் அது. அப்படி ஒரு காலம் மீண்டும் வருமானு இப்போ நான் நினைச்சு பாக்குறேன். எங்க வருது, பெருமூச்சு தான் வருது. அத்தியாயம் பதினெட்டு. விதவையின் கண்ணீர். எதை ஒப்புக்கலைனாலும் ஒன்றை நான் அவசியம் ஒப்புக்கணும். உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச எனக்கு தெரியாது. அந்த வாழ்க்கையொட்டியே சமீபத்தில் நான் சைதாப்பேட்டையில பேசியப்போ சொன்னேன், யாருக்கு பின்னாலும் போய் எனக்கு வழக்கம் இல்லை, எல்லாருக்கும் முன்னால போய் தான் வழக்கம்னு. அப்படியே நான் வாழ்ந்தவன், வாழ்பவன், வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன். அதை மாத்திக்க அன்னைக்கும் என்னால் முடியலை, இன்னைக்கும் என்னால் முடியலை. அதுக்கு நான் என்ன செய்வேன்? அப்படி சொல்றது பலருடைய மனசை உறுத்தவும் சிலருடைய மனசை புண்படுத்தவும் கூடுங்கிறது எனக்கு தெரியத்தான் தெரிகிறது. இருந்தாலும் சமயத்துக்கு தகுந்தா போல ஆடினா குழந்தைங்க தள்ளி விடுறதுக்கு தகுந்தா போல ஆடுற தஞ்சாவூர் பொம்மைக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. அது ஒரு பழப்பா? அந்த பழப்பு எனக்கு எப்பவுமே பிடிக்கிறது இல்லை. பிடித்திருந்தால்தான் சிறையிலிருந்து வந்த சீக்கிரத்தில் நீங்க என்னென்னவோ இல்லை ஆகியிருப்பீர்கள். இப்ப மட்டும் என்ன, நான் கெட்டா போயிட்டேன். என்னைக்கும் இருக்கிறபடிதான் இன்னைக்கும் இருக்கேன். சரி, கோவையிலிருந்து எங்கே வந்தீர்கள்? நாகப்பட்டினத்துக்கு வந்தேன். அங்க தண்டபாணி செட்டியார்னு ஒரு தனவந்தர் இருந்தார். அவருடைய உதவியை கொண்டு விமலா அல்லது விதவையின் கண்ணீர் என்று ஒரு சீர்திருத்த நாடகத்தை தயாரித்தேன். அதுக்குள்ள ஊர் முழுக்க அதே பேச்சா போச்சு. இது என்ன அநியாயம், இந்த ராதா விமலா அல்லது விதவையின் கண்ணீர்னு நாடகம் நடத்துறதாவது, அதை இந்த ஊரு பார்த்துக்கிட்டு இருக்கிறதாவது, அவன் எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் ஆச்சே. அந்த நாடகத்துல அவன் தாலி அறுத்தவங்களுக்கு தாலி கூட கட்டி வைப்பானே, அதை நடத்த விடாம எப்படியாவது தடுக்கணும்னு எல்லாரும் பேரா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நாட்டுல பெரியாருக்கும் அவ்வளவு செல்வாக்கு இல்லை, அவருடைய திராவிட திராவிட கழகத்துக்கும் அவ்வளவு செல்வாக்கு இல்லை. அதாலே ச தடை கிடைன்னு சொன்னதும் அவங்களுக்கு பயந்தாங்க. அவங்கள சில பேர் என்கிட்ட வந்து, என்னத்துக்கு வீண் வம்புக்கு போங்க, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இதே மாதிரி நாடகங்களை நடத்தலாமேன்னு சொன்னாங்க. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நான் எப்பவுமே காந்தியாரின் கட்சி. அவர் என்ன சொன்னார்? வீரன் ஒரே தடவை சாகிறான், கோழை நிமிஷத்துக்கு நிமிஷம் செத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லலையா? அதால முன்னால் வைத்த காலை நான் பின்னால் வைக்க விரும்பல. எத்தனை எதிர்ப்பு இருந்தாலும் நாடகத்தை எப்படியும் அரங்கேற்றிய தீர்றதுன்னு ஒரு தேதியை குறிப்பிட்டு விளம்பரம் செஞ்சேன்.
விளம்பரத்திற்கு துண்டு பிரசுரங்கள் மட்டும் அச்சிட்டு அச்சிட்டு கொடுத்திருக்க மாட்டீர்கள், போஸ்டர்களும் போட்டு சுவர்களில் ஒட்டி இருப்பீர்கள் இல்லையா? பின்ன நாடகம் பழைய நாடகமா இருந்தாலும் பரவாயில்ல, புதிய நாடகமாச்சே, நிறைய போஸ்டர்கள் போட்டு ஒட்டினேன். அந்த போஸ்டர்களில் யாரும் சாணி அடிக்கவில்லையா? வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டு வந்து துப்பவில்லையா? அந்த மாதிரி ரசிகர்கள் எல்லாம் அந்த காலத்துல கிடையாது. அவங்கள ஊக்குவிக்கிற நடிகர்களும் அப்போ இல்லை. நல்ல வேலை. அப்புறம் விளம்பரத்தை கண்டதும் அவ்வளவு திமிரா அந்த பயலுக்குன்னு ஊர் பெரிய மனுஷங்க சில பேர் கூடினாங்க. இந்த நாடகத்தை எப்படியாவது தடை செய்தே தீரணுங்கிற முடிவுக்கு வந்தாங்க. என்னை மிரட்டி கிரட்டி பணிய வைக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதால இன்ன தேதியில இந்த இடத்துல mrradha நடத்தவிருக்கும் விமலா அல்லது விதவையின் கண்ணிங்கிற நாடகம் சாஸ்திரத்துக்கும் சம்பிரதாயத்துக்கும் விரோதமான நாடகம். அதை அவர் நடத்தினா சமூகத்தின் அமைதி குலையும், ச சனாதனிகனின் மனம் புண்படும். அதால கோர்ட்டார் தயவு செய்து அந்த நாடகத்தை தடை செய்யணும்னு நாகப்பட்டினம் கோர்ட்டுல பெட்டிஷன் கொடுத்தாங்க. அப்போ அங்க ஜட்ஜா இருந்தவர் கணேச ஐயர். ஐயர்னா அவங்களும் சிலர் ஆசாரம் கீச்சாரம்னு ஒன்றும் இல்லாம இருப்பாங்க. அந்த ரகத்தை சேர்ந்த ஐயர் இல்லை அவர். ஒரு பிராமணனுக்கு எத்தனை அனுஷ்டானங்கள் உண்டோ அத்தனையும் ஒண்ணு விடாம செஞ்சு வந்தவர். பொழுது விடிஞ்சா வீட்டுக்கு பால் கறக்க வந்து நிற்கும் பசுவை தினம் ஒரு பிடி புல்லோ ஒரு அகத்திக்கீரை கட்டோ தின்ன கொடுக்காமல் இருக்க மாட்டார். நெற்றியில விபூதி சந்தனம் குங்குமம் இல்லாத நாளை பார்க்கவே முடியாது. வேலை நேரம் போக பாக்கி நேரமெல்லாம் அவருடைய வாய் ஏதோ ஒரு தோத்திரத்தை சதா முணுமுணுத்துக்கிட்டே இருக்கும். வழியில யாராவது ரெண்டு பேர் ஒருத்தனை ஒருத்தன் திட்டிக்கிட்டு வம்புக்கு நின்னா அதை காது கொடுத்து கேட்க மாட்டார். அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிற்கவும் மாட்டார். போங்கடா போங்கன்னு அவனுங்களை விரட்டிக்கிட்டே சிவசிவான்னு காதை பொத்திக்கிட்டு மடமடன்னு வீட்டுக்கு போயிடுவார். அப்படிப்பட்டவர் அவங்க கொடுத்த பெட்டிஷனை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன செய்தார்னா, அந்த நாடகத்தை நானே பார்க்கணும்னார். அந்த அனாசாரத்தை நீங்க எதுக்கு பார்க்கணும்? விமலா அல்லது விதவையின் கண்ணீர்னு சொல்றப்போவே அதுல என்ன இருக்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரியுதே, அதை பார்க்காமலே நீங்க தடை விதிக்க வேண்டியது தானேன்னு பெட்டிஷன் கொடுத்தவங்க வக்கீல் வச்சு வாதாடி பார்த்தாங்க. அவர் கேட்கல. தர்மத்தின்படி மட்டுமல்ல சட்டத்தின்படியும் நடக்க நான் கடமைப்பட்டவன். நாடகத்தை பார்க்காமல் நான் எந்த முடிவுக்கும் வரமாட்டேன்னு அவர் கண்டிப்பா சொல்லிட்டு என் நாடகத்தை பார்க்க வந்தார். எதிரிகள் அயர்ந்து போயிருப்பார்களே. அதுதான் இல்ல, அதுக்கு பதிலா இதோட ராதா க்ளோஸ்னு அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சனாதனியான ஜட்ஜு கணேச ஐயருக்கு இந்த நாடகம் கொஞ்சம் கூட பிடிக்காது. அதால அவர் உடனே தடை போட்டுருவார்னு அவங்க நினைச்சாங்க. நினைச்சபடி நடக்கல. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரை இருந்து நாடகத்தை பார்த்த கணேச ஐயர் எழுந்து மேடைக்கு வந்தார். முதல்ல என் கைகள் ரெண்டையும் பிடிச்சு குலுக்கு குலுக்குன்னு குலுக்கினார்.
சாட்சாத் மார்க்கண்டேய மாதிரி இன்னைக்கும் நீங்க சிரஞ்சீவியா இருக்கணும்னார். இந்த மாதிரி நாடகம் இங்கே நடந்தா மட்டும் போதாது, இந்தியா முழுவதும் நடக்கணும்னார். கொஞ்சம் யோசித்து பார்த்தால் கணவனை இழந்த ஒரு பெண் அவனுக்காக தான் சாகும் வரை கைம்பெண்ணாக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தின் பேராலோ சம்பிரதாயத்தின் பேராலோ சொல்வது, வற்புறுத்துவது, கணவன் இருந்ததும் அவனுடன் அவன் மனைவியும் உயிருடன் உடன்கட்டை ஏறி சாக வேண்டும் என்று ஒரு காலத்தில் இந்த நாட்டில் இருந்து வந்த கொடுமையை விட மிக கொடுமையானது. ஏனென்றால் இறந்த கணவனுடன் உடனே உடன்கட்டை ஏறிவிடும் ஒரு பெண்ணின் சோக கதை அத்துடன் முடிந்து விடுகிறது. கைம்பெண்ணாக இருப்பவளின் கதை அப்படியல்ல. பூ வைக்க கூடாது, பொட்டு வைக்க கூடாது, சுபகாரியங்கள் எதிலும் கலந்து கொள்ளக்கூடாது, ஏன் அவளுடைய தலைமுடியை கூட விட்டு வைக்க கூடாது என்பது போன்ற பல கொடுமைகளுக்கு அவள் சாகும் வரை உள்ளாக நேரும் தொடர் கதையாகி விடுகிறது. ஆண்டவன் ஏற்றாலும் சரி ஏற்காவிட்டாலும் சரி, அறிவு ஏற்காத இந்த விஷயத்தை வைத்து இப்படி ஒரு நாடகத்தை துணிந்து தயாரித்து துணிந்து மேடையேற்றிய நண்பர் ராதாவை நான் வாயார மனமாற வாழ்த்துகிறேன். அவருன் அவருடைய இந்த நாடகமும் எல்லா வகையிலும் வெற்றி பெற என் ஆசிகள்னு ரொம்ப உணர்ச்சியோட கண்ணுல அப்பப்போ அவரையும் மீறி கசிந்த நீரை அடிக்கொரு தரம் கைக்குட்டையால தொடச்சுக்கிட்டே அவர் பேசி முடிச்சார். அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும் கேட்க வேண்டுமா? சர்க்கரை பந்தலில் தேன் மாறி பொழிந்தது போல இருந்திருக்கும். பெட்டிஷன் போட்டவர்களுக்கு எரிகிற தீயில் எண்ணெய் விட்டது போல இருந்திருக்கும். அப்புறம் தடை என்ன ஆச்சுன்னு கேட்கிறீங்களா? நல்ல வேலையாக அது கோர்ட்டுக்கு மேல கோர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கல. நானும் என் நாடகமும் தான் ஊருக்கு ஊர் போய் போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்பதான் பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னார், இவர் எங்கள் கழக நடிகர், இவருடைய நாடகம் எங்கள் கழக நாடகம்னு. பெரியார் அவரும் திராவிடர் கழக மாநாடு நூறு நடத்துறதும் ஒண்ணு, ராதா நாடகம் ஒண்ணு நடத்துறதும் ஒண்ணுன்னு அண்ணா சொன்னதை அப்பதான் அப்படியே ஆமோதிச்சார். இதுல எனக்கும் ஒரு தனி சந்தோஷம். ஏன்னா ராஜாஜியும் சரி பெரியாரும் சரி பிரத்தியாரை அவ்வளவு சுலபமா பாராட்டி ஒரு வார்த்தை சொல்லிட மாட்டாங்க. அதிலும் அவ்வளவு சிக்கனம் அவங்க ரெண்டு பேரும்.